தாய் தமிழ் சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம் இந்த நாடு குடியரசு நாடாக பிரகடனம் செய்யப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்துவிட்டோம் குடியரசு நாடு என்றால் மக்களாட்சி நாடு மக்களாட்சி என்றால் மக்களால் மக்களுக்காக மக்களை நிறுவன ஆட்சி அதிகாரம்தான் தான் மக்கள் இந்தியாங்கிற நாடு இந்த நாட்டின் கட்டமைப்பு சட்ட திட்டங்கள் தேர்தல் ஆணையம் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் சட்டமன்றம் பாராளுமன்றம் என்று எல்லாம் கட்டமைக்கப்பட்டது மக்களின் வசதிக்காகத்தான் மக்கள் இல்லாம எதுவுமே இல்லை ஐந்தாண்டுக்கு ஒரு முறை தேர்தல் வருகிறது மக்களாட்சி கோட்பாட்டில் உச்சபட்ச அதிகாரம் வாக்கு அந்த வாக்குங்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி ஐந்தாண்டு கொடுமுறை வாக்கு வாக்களை கொடுத்து நாம் ஆட்சியாளர்களை தேர்வு பண்றோம் ஒவ்வொரு ஐந்தாண்டு கொழுமுறை தேர்தல் வருகிற போது தேர்தல் அறிக்கைகளை கொடுக்கிறார்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பாலாரும் தேனாரும் கரைபுரண்டு ஓடும் நாட்டை நாங்கள் செல்வ செழிப்பில் வைத்திருப்போம் புத்துலக சிற்பியாக மாற்றி மாறி இந்த நாட்டை மாற்றி படிப்போம் என்று வாக்குறுதிகளை வாரி வழங்குகிறார்கள் ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகாக நாம் வாக்கு செலுத்தி எந்த மாற்றம் வர்றதில்லை எந்த ஏற்றம் வர்றதில்லை அரைநூற்றாண்டுகள திராவிட ஆட்சி காலம் மாறி மாறி திமுகவும் அதிமுகவும் ஆண்டு கொண்டிருக்கிறது இந்த நாட்டு மக்களுக்கு விளைந்த நன்மை என்ன நாம் உலகத்தை உட்கொக்கி பார்க்கிறோம் உலகம் மாறி இருக்கிறது உலகம் முன்னேறி இருக்கிறது உலகத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் விஞ்ஞானம் தொழில்நுட்ப வளர்ச்சி என்று எல்லாம் ஏற்பட்டது நாற்பது ஆண்டு காலம் இல்ல ஐம்பது ஆண்டு காலத்தில் நாம் பார்த்து ஜப்பான் பெரும் தேசம் இரண்டாம் உலக போரில் ஹிரோஷிமா நாகாசாஹின்னு ரெண்டு இடங்கள்ல கொண்டு போயிட்டான் அமெரிக்கா எந்தவித கனிம வளங்களும் இல்லை ஜப்பான்ல ஜப்பான் முடிந்து போடுது என்று கணக்கிட்டார்கள் நாற்பது ஆண்டு காலத்தில் உலகின் தலைச்சிறந்த பொருளாதார வளமிக்க நாடாக மாற்றி கண்பிச்சான் ஜப்பான அந்த மண்ணின் ஆட்சியாளர் தீண்டதாக நகரம் என்று வெறுத்து ஒதுக்கப்பட்ட நகரம் சிங்கப்பூர் அந்த சிங்கப்பூரை முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் ஆண்டான் குவான் என்கிற பெருமகன் அந்த முப்பத்தி மூன்று ஆண்டு காலத்தில் உலகம் பார்த்து வியக்கிற உலகின் சொர்க்கமாக சிங்கப்பூரை மாத்திட்டான் ஆனால் தமிழ்நாட்டை அரை நூற்றாண்டு ஐம்பது ஆண்டுகள் உலகத்தின் பொன்னான ஐம்பது ஆண்டுகள் திமுக என்ன மக்கள் கையேந்திருக்கிறார்கள் அன்பான சொந்தங்களே வரலாற்றில் தமிழன் கையேந்தி பழக்கப்பட்டது இல்லை தமிழன் கையேந்தியது நாம் வாழ்கிற சமகாலத்தில் இலவசம் கேட்டு கையேந்திரும் வாக்கு காசு கொடுப்பான கையேந்திரும் இந்த இன மக்களை கையேந்த வைத்திருக்கிறது திமுகவும் அதிமுகவும் என்ன வளைச்சு இருக்கோம் இருக்கும் என்ன சொல்லுவான் தமிழ்நாடு மட்டும் பார்க்காத உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேச பார்க்கணும் இன்னைக்கு வந்து திமுக அதிமுக ஆட்சிக்கு வந்தவராக சத்தீஸ்கரை விட ஜார்க்கண்ட விட உத்தரப்பிரதேசத்தை விட மத்திய பிரதேச விட தமிழ்நாடு வளர்ந்துருச்சா வரலாற்றில் பின்னோக்கி போனால் எந்த தமிழ்நாடு சத்தீஸ்கர் விட ஜார்க்கண்ட விட திண்டங்கி தங்கி இருந்தது நாம் கொடுத்து கொடுத்து வளர்ந்த பரம்பரையினர் தமிழ்நாடு இன்றைக்கு அழிவின் விளிம்பில் நிற்கிறது எந்த உரிமையும் நமக்கு இல்லை எல்லா உரிமையும் பாரதி பாடுறான் அன்னைக்கு வான் பொய்ப்பும் தான் பொய்யா காவிரி அப்படின்னு காவிரி தென்பண்டை பாணாறு தமிழ் போன போனது என மேதியாரு திருமணி செலுத்த தமிழ்நாடு முப்பதுக்கும் மேற்பட்ட ஆறுகளால் தமிழ்நாடு வளம் கொளித்தது சேர சோழ மன்னர் ஆண்டார்கள் மன்னராட்சி காலம் சேர சோழ ஆண்ட போது அன்னைக்கு என்ன சொன்ன புலர்கள் எல்லாம் பாடுனான் ஒரு மன்னன் அறம் பொருள் இன்பம் என்ற மூன்றையும் பெற வேண்டும் என்றால் நீரை சேமிக்க வேண்டும் அதே போல நீரை சேமித்தான் மன்னர்கள் அன்னைக்கு இன்னைக்கு போல சேசிபில்ல கிட்டாச்சில்ல டிராக்டர் இல்ல பொக்கடையின் இல்ல எந்த கணவை எந்திரங்களும் இல்லை தொழிப்பம் இல்லை ஆனாலும் கூட மன்னராட்சி காலத்தில் அன்னைக்கு மண் வெட்டியும் கொண்டு தமிழ்நாடு முழுக்க ஏரிகளை வெட்டினா குளங்கள வெட்டினா கண்மாயை வெட்டினா தாங்கலை வெட்டினா இயந்திர வெட்டினா நீவேலிகளை பராமரிச்சான் சங்கிலி தொடர்புடன் நினைச்சான் மக்களின் தேவைக்கு கொடுத்தா விவசாய பாசனத்துக்கு அந்த நீரை கொடுத்தான் வளம் கொளித்தது தமிழ்நாடு இன்றைக்கு எல்லா வளமும் அழிக்கப்பட்டுக் கொண்ட கிடக்கும் என்ன சொல்ற நாங்க நல்ல ஆட்சியை நல்ல சொல்லணும் எந்த மக்கள் வாக்கு செலுத்தி ஆட்சி அதிகாரத்தை தேர்ந்தெடுத்தோ அந்த மக்கள் சொல்லணும் இது நல்ல ஆட்சி நல்லா என்றால் நீ வாக்கு ஒரு ஏழு மாசத்துக்கு முன்னாடி ஈரோடு கிழக்கு இடைத்ததற்கிறது அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் போது பணத்தை கொட்டி வாரி இறைத்தார்கள் குறைந்தபட்சம் நூறு கோடியை கொட்டி இறைத்திருப்பார்கள் இந்த ஆட்சி நல்லாட்சியாக மக்களுக்கு இருந்திருந்தது என்றால் வாக்கு காசு கொடுக்க தேவையில்லை மக்களுக்கு பரிசு போடு தேவை தேவையில்லை மக்கள் விரும்பி அந்த ஆட்சியை தொடட்டும் என்று ஓட்ட போடுவான் இந்த தொகுதியில் வெள்ளட்டும் என்று சொல்லி மக்கள் ஓட்ட போடுவான் ஆனால் நடப்பது கொடுமையான ஆட்சி பத்தாண்டு அதிமுக ஆட்சி அதிமுக எந்த கொடிநாள் ஆட்சியை கொடுத்ததோ அந்த ஆட்சி நேர்ச்சியாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி மதுபான கடைகள் தமிழ்நாடு முழுக்க இயங்கியது அன்றைக்கு திமுக போராடியது மதுபான கரையை மூட வேண்டும் இந்தியாவிலே இளவது கொண்ட மாநிலம் தமிழ்நாடு மதுவால் தமிழ் சமுதாயம் செய்யுகிறது மதுபான கரையை மூடுங்கள் என்று சொல்லி திமுக போராடியதே

இங்க போதை பொருள் விற்கப்படுது கஞ்சா விற்கப்படுது என்று எவனாலும் ஒருவன் தகவல் சொன்னால் தகவல் சொன்ன நடு ரோட்ல போட்டு வெட்டுவான் இந்த ஆட்சிக்கு பேர் திராவிட மாடல் ஆட்சி இந்த கேடு கட்ட ஆட்சிக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் சாத்தாங்குளத்தில் இதே சாத்தாங்குளத்தில் தந்தை மகன் படுகொலை செய்யப்பட்டார்கள் அன்றைக்கு படுகொலை செய்யப்பட்ட போது இதே திமுக கண்டித்தது போராடியது அந்த குடும்பத்துக்கு நீதி வேண்டும் என்று கேட்டது அன்றைக்கு காவல் நிலையங்கள் சாத்தான்களை கூடமாக மாறி வருகிறது என்றார் ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு திமுகவின் ஆட்சி காலத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட காவல் மரணங்கள் காவல் நிலையத்தில் வச்சு அடித்து கொள்றான் இந்த நெல்லை அம்பா சமுத்திரத்தில் புடுங்கி ஒரு பல்ல புடுங்க ஒரு புடுஞ்சி விசார சிறுவாச பல்ல அந்த பல்லை புடிங்க புடுஞ்சியை இந்த பிடுங்கிகள் பதவியை தங்க முடியல சிறையத்துக்கு உள்ள போட முடியல ஆனா ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க நான் மிசா காலத்துல அம்மையார் இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல காவல்துறையால துன்புறுத்தப்பட்டேன் என்ன வாயிலே மிதிச்சாங்க என்ன அடி என்ன அடிச்சு துவைச்சாங்க அப்படின்னு அம்மையார் இந்திரா காந்தி ஆட்சி காலத்துக்கு பிறகு எந்த காவல் நிலைய துன்புறுத்தல் நடக்கலையா இந்த திமுக ஆட்சி காலத்தை என்ன அடாவடித்தனம் நடக்குது தமிழ்நாடு முழுக்க என்ன நிலைமை சட்ட ஊருக்கு சந்தை சிரிக்குது இதே நிலையில கிராம நிர்வாக அலுவலர் ஒரு நேர்மையான அதிகாரி கொலை செய்யப்படுறாரு முடிவு செஞ்சு எங்களுக்கு கை துப்பாக்கி கை துப்பாட்சி கொடுத்தால் தான் நாங்கள் இருக்க முடியும் எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்ற நிலமை தான் தமிழ்நாட்டில் இருக்குது ஆனால் சொல்றான் இது வந்து திராவிட மாநாட்சிங்க இந்த ஆட்சி யாருமே சொல்ல முடியாது ஊரே காய் துப்புகிற ஊரே காலித்து போது ஆட்சி நடத்த தெரியுதா இல்ல ஆட்சி என்ன நடக்கு தெரியுதா நாளை கால ஸ்டாலின் கிளம்பி போறாரு நாட்டுக்கு போறாரு தமிழ்நாட்டின் அதிகாரப்பூர்வமற்ற முதலமைச்சர் அவர் சாதாரண ஆள் நீட்டை ஒழிச்சிட்டாரு சனாதனத்தை ஒழிச்சிட்டாரு அடுத்த காலம் ஒழிச்சுடுவார் என்னென்ன தேர்தல் வாக்குறுதிகளை வாரி வழங்கினார்கள் திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட்டு நடக்காது நடக்க விட மாட்டோம் இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகள் மருத்துவம் படிக்கலாம் என்றார்கள் ஆனால் நீட் அதிசயப்பட்டிருக்கிறதா እንንንንንን እንንንንን நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா நீட் தேர்வு ரத்து பண்ணிடுவோம்னா நாங்க ஒரே கையில் தாங்க நாங்க முடிச்சுவோம்னா இன்னைக்கு என்ன சொல்றோம் தமிழ்நாடு முழுக்க நீட் தேர்வை ஒழிக்க ஐம்பது லட்சம் எழுத்து வாங்குறோம் ஐம்பது லட்சம் எழுத்து தேவையில்லை கேட்டாவது வந்து ஒரே ஒரு கையெழுத்து ஜனாதிபதியோட கையெழுத்து ஜனாதிபதி ஒப்புதல் கொடுத்து விட்டா தமிழ்நாட்டுக்கு நீட் விளக்கு கிடைக்கும் இதான் நிலைமை அப்படி இருக்கப்ப எல்லாரும் சொல்றது என்னன்னா ஜல்லிக்கட்டு போல ஜல்லிக்கட்டுக்கு மாணவர்களும் நிலைகளும் போராடியது போல தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்தினால்தான் நீட் விளக்கை பெற முடியும் என்று சொல்றாங்க அப்ப என்ன வரணும் அன்றைக்கு அதிமுக ஆட்சி கடத்த ஜல்லிக்கட்டு போராட்டம் நடத்தப்பட்டது போல தமிழ்நாடு முழுக்க மக்கள் போராட வேண்டும் என்றால் இங்க நீ மெரினா கடற்கரை திறந்து விடு திறந்து விட்டு மக்களை போராட அறைகள் விடுத்து அழைப்பு விடு மக்கள் கூடுமா நீட் தேர்வு விளக்கு வழங்க அழுத்தம் பிறக்கும் நெருக்கடி பிறக்கும் சாத்தியமாகும் நீ மிருநா கடகையை திறந்து விடுவியா போராட்டத்துக்கு மக்களை தயார் பண்ணுவியா அப்ப மக்களை போராட்டத்துக்கு தயார் பண்ணாம எப்படி நீட் விளக்கை சாத்தியப்படுத்த முடியும் இப்ப சொல்றாங்க பாஜக ஒரே வாய்ப்பு ஒரே வாய்ப்பு திமுக தாங்கிற திமுகவுக்கு இரட்டை நாக்கு இரட்டை முகம் தமிழ்நாட்டில் பேசுவான் பாஜக ஒளி என்ன ஆனா வடநாட்டுக்கு போனா சொல்லுவான் பாஜக எங்கள் ஸ்வீட் இங்க சொல்லுவான் நாங்க பாஜக விட மாட்டோம் தமிழ்நாட்டுக்கு மோடி வரக்கூடாது எய்ம்ஸ் மருத்துவமனையை மோடி கொண்டு வரல மோடி வஞ்சித்து செங்கல்லை காட்டி செங்கல் செய்வான் தமிழ்நாட்டில் ஆனா வடநாட்டு சொல்றாங்க அமித்ஷா பார்த்துட்டு என்ன சொல்றாரு வெள்ளித்தட்ட வச்சு பதினோரு மருத்துவ மோடி கொடுத்திருக்காரு அந்த மோடியை தமிழ்நாட்டுக்கு அழைக்காம யாரும் அழைக்கிற இந்த விட்டு சொத்தா அப்படி உதயநிதி ஸ்டாலின் கேட்கிறாரு நிர்மலா சீதாராமனை பார்த்து ஆனா டெல்லியில வச்சுக்கிட்டு ஐயா அமித்ஷா பார்த்துட்டு சொல்றாரு ஐயா டிஆர் ஆர் தமிழ்நாட்டை பாஜக வந்திக்கவில்லை கரிசனத்தோடு கருணோடி பார்க்கிறது நாம பாஜக குரசல கூட சொல்றது இதே திமுக அப்ப இங்க ஒரு நிலைப்பாடு அங்க ஒரு நிலைப்பாடு பாஜகவை திமுக வீழ்த்த போறதும் இல்லை போறதும் இல்லை ஏன்னா தமிழ்நாட்டில் பாஜக எந்த காலத்தையும் இவனுக்கு வாய்ப்பு இல்ல என்னைக்கு அதிமுக அச்சுறுத்தி கொண்டிருக்கான் மரியாதையை கூட்டணிக்கு வந்து கூட்டணிக்கு வரல நடக்கிறதே வேற அப்படின்னு அன்பான சொந்தங்களே இந்திய பிரதத்துல எந்த இடத்திலும் இல்லாத எதிர்ப்பு தமிழ்நாட்டில் பாஜக இருக்கு ஏழு முறை ஆண்டிருக்காங்க குஜராத் இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு மேல ஆண்டு அந்த குஜராத்ல கூட பாஜக மீது வெறுப்பும் எதிர்ப்பும் இல்ல தமிழ்நாட்டில் மிதமஞ்சாலும் எதிர்ப்பு வெறுப்பும் இருக்கு

அப்ப அந்த பாரதிய எதிர்ப்பு வாக்கு வங்கி தனக்கு சாதகமாக மாற்றம் இருக்கிறது திமுக அங்க ஒரு கொடுங்கோன்மை ஆட்சி நடக்கிறது இங்கும் ஒரு கொடுங்கோன்மை ஆட்சி நடக்கிறது இந்த ஆட்சிகளை அகற்றிவிட்டு ஒரு தூய நல்லாட்சி நிலவுவதற்கு மலர்வதற்கான வாய்ப்பாக நாம் தமிழக களத்தில் நிற்கிறது சாமரசம் இல்லாத நாற்றமலை தொடங்கப்பட்ட இரண்டாயிரத்தி பத்து மே பதட்டு தொடங்கப்பட்ட அன்றை தவித்தது போல தனிச்சு சமரசம் இல்லாது களத்திருக்கிறோம் காலம் காலமாக வந்தவர் பலருக்கெல்லாம் வாக்கு செலுத்தி அதிகாரப்படுத்திய நீங்கள் உங்கள் வயிற்று பிள்ளைகளுக்கு அதிகாரத்தை கொடுங்கள் கடைசி இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக உழைத்து சாவு என்று வணக்கம் அடுத்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சரவணன் அவர்கள் आनंद